எனக்கு மாறுதல் எப்போது வரும்? எழுதியவர் Rev. Y. S. தேவசுந்தரம். முகவுரை. சர்வ வல்லமையுடைய தேவன் மனிதருடனே பேசுகிறார். பரிசுத்த வேதாகமம் அவருடைய வார்த்தைகளால் நிறைந்திருக்கின்ற ஒலி ஒளி நாடா மனிதரின் மனசாட்சியினாலும் பரிசுத்த ஆவியானவரின் செயல்களாலும் இந்த நாடாவிலிருந்து தேவ வார்த்தைகளை மனிதர் பெற்றுக்கொள்கிறார்கள். இப்புத்தகத்தை படிப்பதால் இந்த உண்மையை நீங்கள் உணரலாம். நீண்ட நாட்களாக பரிசுத்த ஆவியானவர் இந்த புத்தகத்தில் புகுத்தியிருக்கின்ற உண்மைகளை புத்தகமாக்கும்படி உணர்த்தி கொண்டே இருந்தார். சில பல காரணங்களால் காலதாமதம் ஆகிவிட்டது. ஜெபித்து வழி கிடைக்க எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். வழி பிறந்தது. எழுதி முடித்து அச்சிட்டு முடித்துவிட்டேன். இந்த வார்த்தைகளால் உங்களுக்கு தேவையான மாறுதல்கள் எவைகள் என்பதை கண்டு கொள்ளலாம். ஆசீர்வாதமான இன்பங்களை பெற்றிட ஏங்கும் உள்ளங்களை நிம்மதிப்படுத்தும் சத்தியம் இங்கே நிறைந்திருக்கின்றது. ஏக்கங்களை ஏழாக பிரித்து ஏழு உபதேசங்களை எளிமையாக இப்புத்தகம் பேசிக்கொண்டிருக்கிறது. எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்பதுதான் இதன் திறவுகோல் வார்த்தை. ஒவ்வொருவர் மனதிலும் எழுகின்ற இந்த கேள்விக்கு இங்கே உத்தமமும் உண்மையுமான விடை இருக்கின்றது. எவ்விதமான மாறுதல் விரும்பப்படத்தக்கது என்பதை புரிய வைக்கின்றது இந்த பேசும் வார்த்தைகள். இயேசு கூறின இளைய மகன், நீதிபதியான யோபு, சீரிய நாட்டு படைத்தலைவனான நாகமான், கீசின் குமாரனான சவுல், சிறைப்பட்ட யூத வாலிபன் தானியேல், விசுவாசிகளின் தகப்பன் எண்ணப்பட்ட ஆபிரகாம், பெத்லெகேமில் வாழ வந்த ரூத் ஆகிய இவர்கள் இந்த பேசும் வார்த்தையின் பாத்திரங்கள். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் மாறுதல்கள் தேவைப்பட்டன. இவர்கள் அடைந்த மாறுதல்கள் ஆச்சரியமானவை, அதிசயமானவை, அற்புதமானவை, ஆனந்தமானவை. இப்புத்தகத்தை படிப்போர் பாக்கியமான ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்னும் வெளிப்பாட்டுடன் விசுவாசத்துடன் விண்ணவர் பாதம் படைக்கின்றேன். அவருக்கே துதி, கனம், மகிமை உண்டாவதாக. உங்கள் சகோதரன் தேவசுந்தரம்.
எனக்கு மாறுதல் எப்போது வரும்? வாழ்க்கையில் மாறுதல்கள் பல உண்டாவது மனிதர் மத்தியில் இயல்பு. எப்போதும் ஒரே நிலைமையில் வாழ்வு இருந்தால் அது வரவேற்கத்தக்கதல்ல. புது புது நாகரிகங்கள், புது புது விஞ்ஞான அறிவுகள், மாறுதலடைந்த கொள்கைகள், புதிய புதிய அரசியல் கட்சிகள், ஒவ்வொரு மொழியிலும் மாறுதலடைந்த எழுத்துக்கள், கலாச்சாரங்கள், இப்படியே ஏராளமான மாறுதல்கள் காணப்படுகின்றன. முதலாம் பாகம். மனம் திரும்பினதால் மாறுதல். ஒரு தகப்பன், அவனுக்கு இரண்டே குமாரர்கள். தாய் இல்லை போதிலும் தகப்பனோ திரண்ட ஆஸ்திமான், சீமான். இளைய மகன் தன் பாகம் சொத்தை பிரித்து கேட்டான். ஏனப்பா, அண்ணனுக்கும் மணமாகவில்லை, உனக்கும் மணமாகவில்லை, ஏன் உனக்கு இப்போது இந்த பாக பிரிவினை? இல்லை, என் பாகத்தை எனக்கு தந்தாக வேண்டும். என்னென்ன கலாட்டாக்கள் நடந்ததோ! தகப்பன் பங்கிட்டான். அவன் பங்கை கொடுத்து விட்டான். பணமாக்கிக் கொண்டு புறப்பட்டு சென்று விட்டான். தகப்பனை விட்டு பிரிந்து தூர தேசம் போய்விட்டான். அங்கே துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணினான். தன் ஆஸ்திகளையெல்லாம் அழித்து போட்டான். எல்லாவற்றையும், அதாவது வஸ்து, சொத்து, பணம், சுகம், பலன் எல்லாவற்றையுமே செலவழித்து போட்டான். அவன் சென்றிருந்த தேசத்தில் பஞ்சம் வந்தது. எல்லாவற்றிலும் குறைவுபட்டுவிட்டான். வஸ்திரம் குறைவுபட்டது, எண்ணெய் கிடையாது, துணி வெளுக்க சோப்பும் இல்லை, உணவு கொடுப்பாரில்லை, வேலையும் கிடைக்கவில்லை. பசியினால் வாடினான். அத்தேசத்தின் சுதேசி ஒருவனிடம் சென்று வேலையும் சம்பளமும் கேட்டான். அவனிடம் பன்றிகளை மேய்க்கும் வேலை மட்டுமே இருந்தது. சம்பளம் பற்றாக்குறைதான். ஆனாலும் பன்றிகளை மேய்க்கும் வேலையில் அமர்ந்தான். பசி வயிற்றை பிடுங்கினது. பன்றிகளுக்கு கொடுக்கும் உணவாகிய தவிட்டினால் பசியாற விரும்பினான். எஜமானனோ அதையும் தடுத்து விட்டான். அப்போது பூர்த்தியாக சாப்பிடும் தன் சொந்த வீட்டிலுள்ள வேலைக்காரனை நினைத்தான். இவனோ பசியால் செத்து கொண்டிருந்தான். அப்போதுதான் எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று நினைத்து அழுகிறான்.
புத்தி கலங்கி போனான், ஏங்கினான். இப்போது அவனுக்கு புத்தி வந்தது. சில தீர்மானங்களை செய்தான். பன்றிக் கூட்டத்தை விட்டு வேறுபடுவேன். பன்றியின் உணவை வெறுத்துவிட்டு எழும்புவேன். என் தகப்பனிடம் போவேன். தகப்பனே என்று கூப்பிடுவேன். பரத்துக்கு விரோதமாகவும் என் தகப்பனுக்கு விரோதமாகவும் நான் செய்த என் பாவங்களை அறிக்கை செய்வேன். இனி நான் மகனாக இருக்க பாத்திரன் அல்ல என்று ஒத்துக்கொள்வேன். ஒரு கூலிக்காரனைப் போல வைத்துக்கொள்ளும் என்று கேட்பேன் என்று தீர்மானம் செய்தான். அப்படியே எழுந்தான், புறப்பட்டான். தன் தகப்பன் வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தான். நடந்தது என்ன? கண்ட காட்சிதான் என்ன? இதோ ஒருவர், அவர்தான் இவன் வெறுத்துவிட்டு வந்த தந்தை. அங்கே மாபெரும் மாறுதலை கண்டான். இவன் மனம் திரும்பினான் அல்லவா? இவனுடைய மனம் திரும்புதல் ஆசீர்வாதமான மாறுதலை கொண்டு வந்தது. உண்டான மாறுதல்கள் என்ன? லூக்கா 15, 20, 22, 23, 24 வாசிக்கலாம். அவன் தூரத்தில் வரும்போதே தகப்பன் மகனை கண்டான். கண்மூடித்தனமாக இருக்கிற தகப்பன் அல்ல அவன். ஆம், நீ மனம் திரும்பினால் உன்னை மகனாக காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உன் நினைவுகளை தூரத்திலிருந்தே அறிகிறார். அவர் சமீபத்துக்கும் மாத்திரமல்ல, தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். தகப்பனை விட்டு வெகு தூரத்தில் இருக்கும்போதே பின்மாறி போன மகன் தகப்பனை நினைத்தான். மனம் திரும்பினான். தன் தகப்பனை நினைக்கும்போது தூர தேசத்திலே இருந்தான். இப்போது புறப்பட்டு வருகிறான். மகனுக்கு நேராக தகப்பன் மனதுருகிறான். ஆம், மனம் திரும்பி அவரண்டை வருகின்ற ஒவ்வொருவர் மேலும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனதுருகுகிறார். நீயும் அவரை தேடி உன் இருப்பையும் பொல்லாத உன் வழிகளையும் விட்டு அவரிடத்தில் வருவாயானால் உன் தேவைகளை சந்திக்கும்படி அவர் உன்மேல் மனதுருகுவார். எப்போதெல்லாம் இஸ்ரவேலர் மனம் திரும்பினார்களோ அப்போதெல்லாம் தேவன் அவர்கள் மேல் மனதுருகினார். எப்போதெல்லாம் இஸ்ரவேலர் மனம் திரும்பினார்களோ அப்போதெல்லாம் தேவன் மனதுருகி அவர்களை அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை செய்தார். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் அதை அதிகமாக வாசிக்கின்றோம். உபதேசங்களை கேட்கும்போது மனம் திரும்ப வேண்டும். யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே மக்கள் மனம் திரும்பினார்கள். நினிவே மக்கள் மனம் திரும்பின போது அவர்களுக்கு செய்ய எண்ணியிருந்த தீங்கை குறித்து தேவன் மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். மனம் பொருந்திவிட்டால், மனம் திரும்பிவிட்டால் பரலோக தேசத்தின் நன்மையை புசிக்கலாம்.
இயேசுவின் மனதுருக்கம் நோயாளிகளை குணமாக்கினது, மக்களை பிடித்திருந்த பிசாசுக்களை துரத்தினது. அவருடைய மனதுருக்கம் உபதேசத்தினால் ஜனங்களை அரவணைத்தது. ஆம், உன்னையும் அரவணைக்க தேவனுடைய மனதுருக்கம் காத்து கொண்டிருக்கிறது. மகனைக் கண்டு தகப்பன் ஓடி வந்தான். மனம் திரும்புகிறவர்களை இரட்சிப்பதற்காக பரலோகத்திலிருந்து தேவன் பூமிக்கு வந்தார். பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். உலக இரட்சகராக அவர் வந்தார். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியாக அவர் இருக்கிறார். அவர் பாவிகளை மனம் திருப்புகிறதற்காக அழைக்க வந்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இன்றும் அழைத்து கொண்டிருக்கிறார். மகனுடைய கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை தகப்பன் முத்தம் செய்தான். அதாவது தன் முழு அன்பையும் தகப்பன் மகனுக்கு காண்பித்தான். அப்படியே பரமபிதாவானவர் தமது ஒரே பேறான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் நம்மில் அன்பு கூர்ந்த மிகுந்த அன்பினால் நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். முத்தம் கொடுப்பது ஒப்புரவாகுவதற்கு அடையாளம். முத்தம் குற்றங்களை மன்னிக்கிறதற்கு அடையாளம். முத்தம் கொடுத்தல் அன்பு கூர்வதை வெளிப்படுத்துகிறது. முத்தம் கொடுத்தல் உறவை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு அடையாளம். ஒருவருக்கு ஒருவர் தங்களை ஒப்பு கொடுத்திருப்பதற்கு முத்தம் கொடுத்தல் அடையாளமாயிருக்கிறது. சமாதானம், சந்தோஷம், உரிமை முதலானவைகளுக்கும் அடையாளம். மகன் மனம் திரும்பி வந்தபடியினால் தகப்பனுடைய அன்பையும் ஆதரவையும் உறவையும் பெற்றுக்கொண்டான். ஆ, இது எவ்வளவு மாறுதல்! மனம் திரும்பினதால் மகனுக்கு ஊழியக்காரர்கள் உயர்ந்த வஸ்திரங்களை கொண்டு வந்து உடுத்தினார்கள். அவனது தரித்திர வஸ்திரம் மாற்றப்பட்டது. ஐஸ்வர்யமான வஸ்திரம் உடுத்த பெற்றான். கந்தை வஸ்திரமாகிய சுயநீதி அவனை விட்டு மாற்றப்பட்டது. தேவனுடைய நீதியாகிய வஸ்திரம் உடுக்கப் பெற்றான். கறை படிந்த அழுக்கு வஸ்திரம் மாற்றப்பட்டது. இரட்சிப்பின் வஸ்திரம் கிடைத்தது. பன்றி மேய்க்கும் தொழிலாளியின் அடையாளமான வஸ்திரம் மாற்றப்பட்டது. மகன் என்னும் புத்திர சுவிகாரத்தின் முதலாளி வஸ்திரம் கிடைத்தது. இவைகளெல்லாம் இவன் மனம் திரும்பினபடியினால் இவனுக்கு கிடைத்த மாறுதல். பன்றியின் முன்னிருந்து எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த இவனுக்கு இந்த மாறுதல் எத்தனை அதிசயம்!
மகன் கைக்கு மோதிரம் போடப்பட்டது. முன்னால் பன்றிகளை ஓட்ட கோல் இருந்த கைக்கு மோதிரம். இது ஒரு முத்திரை மோதிரமோ? இவன் இப்போது ஏழை அல்ல, ஆனால் தனவான் என்பதற்கு மோதிரம் அத்தாட்சி. தகப்பனுடைய உரிமையுடையவன் என்பதற்கு மோதிரம் ஒரு சான்று. முத்திரை மோதிரமானால் இவன் தகப்பனுடைய ஸ்தானத்துக்கு அவகாசி என்பது பொருள். தகப்பனுடைய செல்வத்துக்கு உரிமை பெற்றுவிட்டான். தகப்பன் மகனை ஐஸ்வர்யவான் ஆக்கினான். தகப்பன் ஒரு ராஜாவானால் மகன் ராஜரீகத்துக்கு அவகாசி என்பதற்கு மோதிரம் அடையாளமாகிவிட்டது. மனம் திரும்புகிறவர்களுக்கு தேவன் பாவ மன்னிப்பு என்ற அனுபவமாகிய கிருபையின் ஐஸ்வர்யத்தையும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்னும் அனுபவமாகிய மகிமையின் ஐஸ்வர்யத்தையும் பரலோக வாழ்வாகிய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கிறார். நீ மனம் திரும்புவாயானால் இத்தனை மேன்மையான நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். மனம் திரும்புதல் சிறந்த மாறுதலை உனக்கு தரும். நீ ஏன் மனம் திரும்பி இம்மாபெரும் மாறுதலை உன் வாழ்க்கையில் அனுபவிக்க கூடாது? மகனுடைய கால்களுக்கு பாதரட்சை போடப்பட்டது. பன்றிகளை மேய்க்கும் பாதரட்சை அவனுக்கு இருந்தது. அவைகளும் கிழிந்து அழுக்கடைந்து போயிருந்தன. இவனுடைய பாதங்களுக்கு பாதுகாப்பு இல்லாதிருந்தது. தரித்திரத்தின் பாதரட்சையை அணிந்திருந்தான். கவலையின் பாதரட்சைகள் அவன் கால்களில் மாட்டப்பட்டிருந்தன. சமாதானமற்ற மனவேதனையின் பாதரட்சைகளை பூட்டியிருந்தான். இவனுடைய பாதைகள் தவறானதாயிருந்தபடியால் பாதரட்சைகளுக்கு பதிலாக பாத சிட்சைகளே இவனிடம் இருந்தது. ஆனால் இப்போது இவன் தகப்பனிடம் வந்த பின்பு இவனுடைய பாதரட்சைகளுக்கு மாறுதல் வந்தது. பிரதிஷ்டை என்னும் பாதரட்சை போடப்பட்டது. இவன் இனி தன் சொந்த வழியில் அல்ல, தன்னை சந்தித்த பரமபிதாவின் வழியில் மட்டுமே நடக்க வேண்டும். தன்னை புதிய வழியில் நடத்தும்படி தூண்டுகின்ற புது அனுபவமாகிய பாதரட்சை இவனுக்கு போடப்பட்டது. தேய்ந்து போகாத உத்தமமான நடையில் நடக்க பண்ணும் பாதரட்சைகள் அவனுடைய கால்களில் மாட்டப்பட்டன. இவைகளெல்லாம் மனம் திரும்புகிற ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்கிறார்.
நமது ஆத்தும நேசரை பிரியப்படுத்துகின்ற நடைகளை நடத்தும் பாதரட்சைகளை தேவன் உனக்கு தருவார். பாதரட்சையின் விதங்களுக்கு தக்கதாக பாதரட்சை போட்டிருப்பவனுடைய நடையின் மாதிரி வித்தியாசப்படும் அல்லவா? பலவிதமான ஆவிக்குரிய அனுபவங்களை உடைய ஊழியமாகிய பாதரட்சைகளை தேவன் தருவார். சமாதானத்தை நிலைநாட்டும் ஊழியமாகிய பாதரட்சை எத்தனை அருமையானது! இவ்விதமான அனுபவங்களினால் மனம் திரும்புகிற ஒவ்வொருவரையும் தேவன் அலங்கரிக்கின்றார். மகனுடைய வருகை நிமித்தம் கொழுத்த விருந்து வைக்கப்பட்டது. நீ மனம் திரும்பும் போது பரலோகத்திலும் பூலோகத்திலும் சந்தோஷம் உண்டாகிறது. சந்தோஷத்துக்காக கொழுத்த விருந்தும் நடைபெறுகின்றது. ஒரு பாவியின் மனம் திரும்புதல் மாபெரும் சந்தோஷமல்லவா? பரமபிதாவுக்கு சந்தோஷம், பரலோக தூதர்களுக்கு சந்தோஷம், சபையாருக்கு சந்தோஷம், தன் சொந்த வீட்டுக்கு சந்தோஷம், சொந்த நாட்டுக்கு சந்தோஷம். ஆகா, ஒரு மனம் திரும்புதல் உண்டாக்குகின்ற மாறுதல்களை பார். இவைகள் எவ்வளவாய் சிறந்தவைகள்! மகனை பற்றி தகப்பன் சாட்சி கூறினான். கூறின சாட்சி என்ன? என் குமாரனாகிய இவனோ மரித்தான். ஏன்? தகப்பனை விட்டு விலகினதால் அல்லவா? தகப்பனுக்கு கீழ்ப்படியாததினால் அல்லவா? இதுதான் பாவம். தேவனுடைய பிரமாணங்களை மீறுவதுதான் பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அக்கிரமும் பாவமும் எபேசு பட்டணத்தின் மக்களை கொன்றது. பாவம் பரிசேயனாகிய சவுலை கொன்றது. பாவம் உன் ஆத்துமாவையும் கொன்றுவிடும். ஆனால் மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாட்சியின் இரண்டாம் பாகம் என்ன? திரும்பவும் உயிர்த்தான். ஆம், அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாயிருந்த எபேசியர் இயேசுவிடம் வந்தபோது இயேசு அவர்களை உயிர்ப்பித்தார். மனம் திரும்பினால் சாவிலிருந்தும் பிழைக்கலாம். மனம் திரும்பின ஜீவியத்தினால் உயிர்த்தெழுதலின் ஜீவியம் உண்டாகிறது. செத்துப்போயிருந்த இவன் உயிர்த்தெழுந்தான். மகிமையான மாறுதல். மூன்றாவது சாட்சி என்ன? காணப்படாமற் போனான். காணாமற் போன கழுதையைப் போலவும், காணப்படாமற் போன ஆட்டைப் போலவும், காணாமற் போன வெள்ளிக்காசைப் போலவும் காணப்படாமற் போனான்.
ஏனென்றால் இவன் தூர தேசம் போய்விட்டான். தூரம் போக போக கண்களுக்கு காணப்படாமற் போய் விடுவது இயற்கைதானே. ஏதாவது ஒன்று மறைத்து கொள்வதினாலும் காணப்படாமற் போய்விடுகிறது. பாவியை தேவன் பார்க்க முடிவதில்லை. ஏன்? அக்கிரமங்களும் பாவங்களும் தேவனுடைய முகத்தை மறைத்து விடுகின்றது. கார்மேகமாம் பாவங்கள் பாவியையும் தேவனையும் பிரிக்கிறது. ஒருவரையொருவர் பார்க்க கூடாமல் ஆக்கிவிடுகிறது. அன்று ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய சந்நிதிக்கு விலகி விருட்சங்களுக்குள் ஒளிந்து கொண்டதால், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று தேவன் தேடி கூப்பிட வேண்டியதாயிற்று. இருளின் மறைவும் மாயையின் மறைவும் தேவனுக்கு உன்னை காண முடியாமல் ஆக்குகிறது. ஆனால் அவன் மனம் திரும்பின போதோ, நான்காவது சாட்சி, திரும்பவும் காணப்பட்டான். பின்வாங்கி போனவர்கள் மனம் திரும்பினால் திரும்பவும் தேவ சமூகத்தில் காணப்படலாம். யோனா என்னும் தீர்க்கதரிசி மனம் திரும்பின பின்பு மீன் வயிற்றில் காக்கப்பட்டு வெளியே திரும்பவும் காணப்பட்டான். நீ மனம் திரும்பினால் இக்கட்டுக்கள், ஆபத்துக்கள் இவைகளிலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டு திரும்பவும் உன்னை தேவன் காணப்பட பண்ணுவார். உன்னிடத்தில் உள்ள நீதியை சகல ஜனங்களும் காண்பார்கள். மரித்த நாயீன் ஊர் விதவையின் மகன் உயிர்த்தெழுந்தான், திரும்பவும் காணப்பட்டான். தேவாலயத்து தலைவனுடைய மகள் மரித்தாள். இயேசுவினால் உயிர்த்தெழுந்தாள். அவளுடைய மரண மூடிகள் அகற்றப்பட்டன. திரும்பவும் காணப்பட்டாள். லாசரு மரித்தான். பிரேத சீலைகளினால் சுற்றப்பட்டு கல்லறையிலே வைக்கப்பட்டான். இயேசு வந்தார், பேசினார், லாசரு உயிர்த்தெழுந்தான். பிரேத சீலைகள் அகற்றப்பட்டன. லாசரு எல்லோருக்கும் காணப்பட்டான். உன்னையும் மறுபடியும் தேவனுடைய பிள்ளையாக காணப்பட பண்ணுவார். இதை செய்ய தேவன் வல்லவர். நீயோ மனம் திரும்பு. மகன் வந்துவிட்டதால் எல்லோரும் சந்தோஷப்படத் தொடங்கினார்கள். யாரெல்லாம்? பிதா, ஊழியக்காரர்கள், பணிவிடையாட்கள், சிநேகிதர். ஆம், பாவியின் மனம் திரும்புதல் பரலோகம் முதல் பூலோகம் வரையிலும் சந்தோஷம்தான். எவ்விதமெல்லாம் சந்தோஷப்பட்டார்கள். அன்றொரு நாள் யோசேப்பு தன் சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தின பின்பு அவர்களோடே பானம் பண்ணி புசித்து யாவரும் சந்தோஷமாய் இருந்தார்கள். அதுபோலவே தேவனுடைய பிள்ளைகள் திருவசனமாகிய ஞானப்பாலை குடித்து தேவனுடைய வார்த்தைகளாகிய தேனை பருகி, வேத உபதேசமாகிய மாப்பண்டங்களை புசித்து, பரிசுத்த ஆவியாகிய நீரை குடித்து சந்தோஷப்படுகிறார்கள். இதுவே நித்திய மகிழ்ச்சி. இஸ்ரவேலர் யோர்தான் நதியை தாண்டின பின்பு நதியின் நடுவிலிருந்து வெளியே எடுத்துக்கொண்டு வந்த கற்களை ஏபால் மலையில் நட்டு அதில் சாந்து பூசி பலப்படுத்தி வைத்துவிட்டு அங்கே இரும்பாயுதம் படாத கற்களாலே ஒரு பலிபீடத்தை தேவன் சொன்னபடி கட்டினார்கள். அதோடு அந்த பலிபீடத்தில் பலி செலுத்தவும் அக்கல்லுகளில் தேவனுடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை துலக்கமாக எழுதவும் தேவன் கட்டளையிட்டார். அப்படியே இஸ்ரவேலர் செய்து யோர்தானை தாண்ட பண்ணினதற்காக சந்தோஷப்பட்டார்கள். அதுபோலவே பலிபீடமாகிய இயேசு கிறிஸ்துவுடனே உன் ஐக்கியத்தை பலப்படுத்தி ஸ்தோத்திர பலிகளை நேர்த்தியாக செலுத்தி உன்னை ஜீவ பலியாக ஒப்புக்கொடுத்து தேவ வசனங்களை தியானித்தும் அவைகளை மனதில் எழுதி சந்தோஷப்பட வேண்டும். களியாட்டு, வெறி கொள்ளுதல் போன்ற சந்தோஷம் தெய்வீக சந்தோஷம் அல்ல. அது மாயையும் சஞ்சலமும் பிறப்பிக்கின்ற சந்தோஷம். உங்கள் சந்தோஷம் நிறைவானதாயிருக்க வேண்டும். தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளம் முதலான கீத வாத்தியங்கள் முழங்க பாடல்களை சத்தத்தோடும் பெருந்தொனியோடும் பாடி சந்தோஷப்பட வேண்டும். ஆவியோடும் கருத்தோடும் பாடி மகிழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அதோடு மனப்பூர்வமாக தேவனுக்கு காணிக்கைகளை கொடுத்து சந்தோஷப்பட வேண்டும். பலருக்கு கொடுத்து கொடுத்து சந்தோஷப்பட தெரியவில்லை. வாங்கி வாங்கிதான் சந்தோஷப்படுகிறார்கள். வாங்கினாலும் நன்றி கெட்டு போகிறவர்களும் உண்டு. வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம். கர்த்தருக்கு எவைகளை கொடுக்க வேண்டும்? உன் வருமானங்கள் எல்லாவற்றிலும் 10ல் ஒரு பங்கை காணிக்கையாக கொடுத்துவிடு. வயலின் விளைச்சல்களிலும் மரங்களின் காய்கனிகளிலும் உன்னுடைய நாள், வாரம் அல்லது மாத சம்பளத்திலும் தசமபாகம் கொடுக்க வேண்டும். உன் ஆடு மாடுகள் ஆகிய மிருகங்களின் வருமானத்திலும் கோழி, வாத்து போன்ற உன் பறவைகளின் வருமானத்திலும் 10ல் ஒன்றை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். தேவன் உனக்கு செய்கின்ற நன்மைகள் ஏராளம் அல்லவா? அவைகளுக்கெல்லாம் நீ தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நன்றிக்கு அடையாளமாக கர்த்தருக்கு ஸ்தோத்திர காணிக்கையாக இன்னொரு தொகை பணத்தை அல்லது உன் வருமானங்களில் ஒரு நல்ல பங்கை காணிக்கையாக தேவனுக்கு கொடுக்க வேண்டும். நீ தேவனுக்கென்று ஏதாவது பொருத்தனை செய்திருக்கலாம்.
தேவனிடத்திலிருந்து நன்மையானதை பெற்றிருக்கலாம். அவ்விதமான பொருத்தனைகளை காலம் தவறாமல் நிறைவேற்ற வேண்டும். அதோடு எந்தெந்த விதங்களிலெல்லாம் காணிக்கைகள் கொடுக்கக்கூடுமோ எவ்வளவும் தவறாமல் அவைகளை கொடுத்துவிட வேண்டும். என் புருஷன் அதிகம் காணிக்கை கொடுக்கிறாரே என்று மனைவியும், மனைவி கொடுக்கிறாளே என்று புருஷனும் குறை கூறக்கூடாது. ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி தாராளமாக காணிக்கைகளை கொடுத்து சந்தோஷப்பட வேண்டும். நம்பிக்கையிலே சந்தோஷப்பட வேண்டும். இளைய குமாரன் வந்துவிட்டான், இனி தகப்பனை விட்டு போக மாட்டான், தகப்பனும் இனி கைவிட மாட்டான் என்பது நம்பிக்கை ஆகிவிட்டது. எனவே அன்று அனைவரும் சந்தோஷப்பட்டார்கள். அன்று சந்தோஷப்படும்போது கீத வாத்தியத்தோடே நடன களிப்பும் காணப்பட்டது. இங்கே நடனம் செய்தார்கள். தெய்வீக பக்தியும் பண்புமான ஆட்டமாக நடனம் செய்து தேவனை பாடி மகிழலாம். இஸ்ரவேலர் சிவந்த சமுத்திரத்தை தாண்டினதற்காக ஸ்திரீகள் நடனத்தோடே தேவனை புகழ்ந்து பாடி சந்தோஷப்பட்டார்கள். கர்த்தருடைய பெட்டி எருசலேமுக்கு கொண்டு வரப்படுகிற போது தாவீது நடனம் செய்து பாடி தேவனை துதித்து சந்தோஷப்பட்டான். நாமும் தம்புருவோடும் நடனத்தோடும் தேவனை பாடி துதித்து மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். இளையவன் போய்விட்டானே என்று துக்கத்தில் மூழ்கியிருந்த வீடு ஆனந்த கடலில் மிதந்து மகிழ்ந்தது. இந்தப்படியே ஒருவன் மனம் திரும்பினால் அவனுக்கு மாபெரும் மாறுதல்கள் உண்டாகும். எங்கேயோ ஒரு தேசவாசியிடம் சிக்கியிருந்தவன் விடுதலையோடு சொந்த அப்பன் வீட்டில் வந்திருக்கிறான். தகப்பனுடைய பூரண அன்பையும் பெற்றான். கந்தையும் அழுக்கும் பரிபூரணமாக மாறினது. வாசனையும் உயர்ந்த வஸ்திரமும் மோதிரமும் பாதரட்சையும் கொழுத்த விருந்தும் நடன களிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைத்தது. மனம் திரும்பு, நீயும் மாறுதல் அடைவாய்.